கின்னஸ் உலக சாதனைகள் புத்தகத்தில் உலகின் மிகப்பெரிய ஆலமரம் என பதிவு செய்யப்பட்ட மரம் திம்மம்மா ஆலமரம், திம்மம்மா மரிமனு ஆகும். இடம் ஆந்திர பிரதேசம் அனந்தபூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. சாதனை பதிவு. இந்த மரம் 1989ஆம் ஆண்டின் கின்னஸ் உலக சாதனைகள் புத்தகத்தில் உலகின் மிகப்பெரிய மரமாக பதிவு செய்யப்பட்டது. பரப்பளவு. இதன் மேற்புற பரப்பளவு 19,107 சதுர மீட்டர், சுமார் 4.721 ஏக்கர்கள் ஆகும். இதேபோல கொல்கத்தா பெரிய ஆலமரம் the great banyan பற்றிய தகவலும் உள்ளது. இடம் மேற்கு வங்காளம் கொல்கத்தாவிற்கு அருகிலுள்ள ஹவுராவில் உள்ள ஆச்சார்யா ஜெகதீச சந்திரபோசு இந்திய தாவரவியல் பூங்காவில் உள்ளது. பழமை. இது சுமார் 250 ஆண்டுகளுக்கும் மேல் பழமையானது. பரப்பளவு. இந்த மரம் மட்டும் சுமார் 4.67 ஏக்கர் பரப்பளவை கொண்டுள்ளது. குறிப்பு. இந்த ஆலமரம் குறித்த தகவலும் 1989 இல் கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் உலகின் மிகப்பெரிய மரமாக பதிவு செய்யப்பட்டது என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த இரண்டு மரங்களும் கின்னஸ் சாதனையில் உலகின் மிகப்பெரிய ஆலமரமாக பதிவு செய்யப்பட்டுள்ளன, அவற்றின் அளவை பொறுத்து. இதில் திம்மம்மா ஆலமரமே தற்போது அதிகாரப்பூர்வமாக பரப்பளவின் அடிப்படையில் மிகப்பெரியதாக கருதப்படுகிறது.